Hello buddies, welcome to Toppers T N P S C. நம்ம தொடர்ந்து தமிழ் முந்தைய ஆண்டு வினாத்தாள் புதிய பாடத்திட்டத்தின்படி பார்த்துட்டு இருக்கோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் இன்னும் நிறையா பார்க்கலாம். முதல்ல இரவலர் என்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல் தருக. இதற்கு புரவலர் என்று பொருள். பால் கூட்டல் ஊறும், இதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பால் ஊறும். பால் ஊறும். இந்த இல்லு ஊ இது இரண்டும் சேர்ந்தா இதற்கான விதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் மேல் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிற விதிப்படி இது வந்து புணரும். அடுத்து பருத்தி கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பருத்தி எல்லாம். அடுத்த கொஸ்டின் முப்பத்தி ரெண்டு, சேர்த்தெழுதுக. நூல் கூட்டல் அகம் என்ன வரும் அப்படின்னா நூலகம். நூலகம் அப்படின்னு வரணும். நூற்பகம் வரக்கூடாது, நூலகம் அப்படின்னு வரணும். அடுத்து சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. கூவல் என அழைக்கப்படுவது, கூவல் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு வரணும். வினாச்சொல் தான் கேட்டிருக்காங்க, எது அப்படின்னு வரணும். அடுத்ததான் சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. பறவைகள் டேஸ் பறந்து செல்கின்றன, எங்கு பறந்து செல்கின்றன. அடுத்து பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடு. மாங்கா மங்கா காய்களை வாங்கினாள், இது என்ன காலம்? மங்கா ஞாபகம் வச்சுங்க, மங்கா காய்களை வாங்கினாள், இது எந்த காலம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது இறந்த காலம். அடுத்து பொருத்தமான காலம் அமைத்தல். வயலில் உழவர் கூட்டம் வெள்ளம் போல் நிறைந்திருந்தது, இது என்ன காலம் அப்படின்னா இது முக்காலம். முக்காலம். வயலில் உழவர் கூட்டம் வெள்ளம் போல் நிறைந்திருந்தது, இது முக்காலம். மூன்று காலத்தையும் இது குறிக்கும். அடுத்த கொஸ்டின் போலாம். காலத்திற்கேற்ற வினைமுற்றை கொண்டு நிரப்புக. மலர்விழி நேற்று மலர் டேஸ் மலர் கொய்தாள். மலர் கொய்தாள். அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். உற்றார் உற்றார் உறவினர் அப்படின்னு வரணும். அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். தென்னங் தென்னம் கீற்று, இன்னொன்று தென்னம் பிள்ளை, அதுவும் வரும், ஞாபகம் வச்சுங்க. இது வந்து தென்னம் பிள்ளை, இதை ஞாபகம் வச்சுங்க, தென்னம் பிள்ளை. அடுத்த கொஸ்டின் போகலாம். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பேருந்து நிலையம் அருகாமையில் வளவன் பால் குடித்து கொண்டிருந்தான். பேச்சு வழக்க எழுத்து வழக்க மாற்றணும். பேருந்து நிலையம் அருகில் அப்படின்னு வரணும். அருகில் வளவன் பால் பருகி கொண்டிருந்தான் அப்படின்னு வரணும். Option C. அடுத்து நாற்பத்தி ஒன்று, பேச்சு வழக்க எழுத்து வழக்கா மாற்றணும். அம்மாவிடம் சொல்லு, இதை எழுத்து வழக்கா மாற்றணும்னா அம்மாவிடம் சொல், அம்மாவிடம் சொல். அடுத்ததா சொற்று சொற்றொடரின் இறுதியில் வருவது என்ன அப்படின்னா அது முற்றுப்புள்ளி. இந்த நிறுத்த குறியீடுகளை அறிதல் அப்படின்னு சொல்லிட்டு இது லெவல்த்து புக்கில் இருக்கும், லெவல்த்து புக்கில் இருக்கும். இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
அடுத்து சரியான நிறுத்தக்குறிகள் அடிகள். சரியான நிறுத்தக்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. அந்தோ இயற்கை அழிகிறதே. இதில் பாருங்க, அந்தோ அப்படிங்கிறதுல உணர்ச்சி குறி வருது. இயற்கை அழிகிறதே அப்படிங்கிறதுலையும் உணர்ச்சி குறி வருது. இங்கே இயற்கை அழிகிறதா அப்படின்னு வந்தால் அங்கே கேள்விக்குறி வரணும். அது பொருத்தமான நிறுத்தக்குறி இடுக. பிழையா நன்மொழி என்று வாய்மையை நச்சினை குறிப்பிடுகிறது. இதில் பாருங்க, பிழையா நன்மொழி, இதில் ஒற்றை மேற்கோள் குறி வருது. என்று வாய்மையை நச்சினை குறிப்பிடுகின்றது அப்படின்னு வருது. இந்த ஒற்றை மேற்கோள் குறி எதற்கு இடுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சொற்றொடரில் ஒரு குறிப்பிட்ட ஒன்றை வந்து கூறணும் அப்படின்னா இங்கே அங்கே ஒற்றை மேற்கோள் குறி வந்து இடுவாங்க. அடுத்து ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. புதுக்கோட்டை, புதுக்கோட்டை வந்து புதுகை, புதுகை. இதுவே புதுவை அப்படின்னா இது புதுச்சேரி, இது புதுச்சேரி. ஊர் பெயரின் மருவுவை எடுத்தெழுதுக. புதுச்சேரி அப்படின்னா இது புதுவை, ஞாபகம் வச்சுங்க. அடுத்ததாக இருக்குது ஊர் பெயரின் மருவுவை எழுதுக. சோழ நாடு எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா சோநாடு, மூன்று சுழி நா வருது. இதை வச்சு கன்ஃபியூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. எங்கே பாருங்க, சோநாடு, இங்கே ஒரு சோநாடு இருக்கா, இதில் எந்த நாடு அப்படின்னு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. மூன்று சுழினா. அது பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. வெதர், வெதர் என்றால் வானிலை. இங்கே காலநிலைன்னு கொடுத்துருந்தா அங்கே என்ன போட்டிருப்பீங்க? வெதர் அப்படின்னா காலநிலை அப்படின்னு கொடுத்துருந்தா நீங்கள் என்ன போட்டிருப்பீங்க? காலநிலைக்கு என்ன வரும்? காலநிலைக்கு என்ன வரும்? அதை யோசிச்சு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொற்கள். அறிவியல் அறிஞர்கள் சரித்திரம் படைத்தனர். இதில் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் சரித்திரம் அப்படின்னா அது வரலாறு, வரலாறு. அடுத்தது சரியான விடை வகையை தேர்ந்தெடு. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது. இது உற்றது உரைத்தல் விடை. உற்றது அப்படின்னா நடந்தது அப்படின்னு பொருள். நடந்தது, நடந்தது அப்படின்னு பொருள். இதுவே உருவது அப்படின்னா நடக்க போவது, நடக்க போவது என்று பொருள். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் அப்படின்னு சொல்றது உருவது கூறல். அடுத்த கொஸ்டின் போலாம். சரியான இணையை தேர்க. ஐய வினா. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா? இது ஐய வினா. கொழல் வினா. நீ கடைக்கு செல்வாயா என்பது கொழல் வினா கிடையாது. அடுத்து உன்னிடம் பாரதிதாசன் புத்தகம் இருக்கிறதா? கவிஞர் சுரதாவின் சிறுகதைகள் இருக்கிறதா? இதெல்லாம் தவறான விடைகள். அடுத்து இந்தியன் பீனல் கோட், இதற்கான கலைச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு. இந்திய சட்ட தொகுப்புன்னு ஒன்று இருக்குது, தண்டனை சட்ட தொகுப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. இதில் நீங்கள் தண்டனை சட்ட தொகுப்பை தான் தேர்ந்தெடுக்கணும். இதை பார்த்துங்க, இந்தியன் பீனல் கோட் அப்படின்னா இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு. அடுத்து போகலாம். அலுவல் சார்ந்த சொற்கள். சம்மன். சம்மன் என்றால் அழைப்பாணை. சம்மன் என்றால் அழைப்பாணை. கலைச்சொல் எறிக. கிளீனர். கிளீனர் என்றால் துப்புரவாளர். கிளீனர் என்றால் துப்புரவாளர். அடுத்தது போகலாம். ஊமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல, இது எதிர்பாராத நல்வாய்ப்பு. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல, இது எதிர்பாராத நல்வாய்ப்பு. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தெழுதுக. விழலுக்கு இறைத்த நீர் போல, இது பயனற்ற செயல். விழலுக்கு இறைத்த நீர் போல, இது பயனற்ற செயல். அடுத்து பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார், இது எவ்வகை தொடர் அப்படின்னா இது பிறவினை தொடர். பிறவினை தொடர். கவிதை கமலாவால் படிக்கப்பட்டது, இது எவ்வகை தொடர்? இது செயப்பாட்டு வினை தொடர். செயப்பாட்டு வினை தொடர். எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது, இது செயப்பாட்டு வினைத்தொடர். செயப்பாட்டு வினைத்தொடர். இங்கே ஆள் முடிச்சிருக்கு. இது மூன்றாம் வேற்றுமை உருபும் மூன்றாம் வேற்றுமை உருபு மற்றும் பட்டது பட்டது அப்படின்னு முடிந்தால் அங்கே வந்து நம்ம இந்த செயப்பாட்டு வினைத்தொடரை எடுத்துக்கலாம். அடுத்து யானை புக்க புலம் போல உவமையை கூறும் பொருளை கண்டறிக. இது வீணாக்குவது. வீணாக்குவது. விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. சாலை சந்திப்பில் நுழையும் போது அந்த சாலையில் ஏற்கனவே செல்லும் வாகனங்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். இதில் சாலை சந்திப்புகளில் எவற்றிற்கு முதலிடம் தர வேண்டும்? இதுதான் சரியான விடை. சாலை சந்திப்புகளில் எவற்றிற்கு முதலிடம் தர வேண்டும் என்பது சரியான விடை. அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தெழுத. ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். சொல் இதுக்கு வினா வினா தான் கேட்டிருக்காங்க. சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்து எது அப்படின்னு கேட்டால் அது ஆயுத எழுத்து என்று சொல்லும். அடுத்து அடுத்து பத்தியை படித்து பொருளை பொருள் வந்து விடைக்கேற்ற வினா வினாவுக்கேற்ற விடையை தேர்ந்தெடு. பத்தியை படித்து வினாவுக்கேற்ற விடையை தேர்ந்தெடு. திருநெல்வேலி பகுதி திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்கச் செய்யும் ஆறு தாமிரபரணி ஆறு ஆகும். தாமிரபரணியின் மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் அமைந்துள்ளது. இவ்விரு நகரங்களும் இரட்டை நகரங்கள் என அழைக்கப்பட்டன. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைத்தனர். இதற்கு ச இதில் பாருங்க, திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஆறு தாமிரபரணி. இது அனைவரும் சொல்லிடுங்க. இரட்டை நகரங்கள், ஒன்று திருநெல்வேலி, இன்னொன்று பாளையங்கோட்டை. இதில் திருநெல்வேலி வந்து மேற்கு கரையில் இருக்குது. பாளையங்கோட்டை வந்து கிழக்கு கரையில் இருக்குது. இது கிழக்கு கரையில் இருக்குது. இது ஞாபகம் வச்சுங்க. அடுத்து தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படுவது பாளையங்கோட்டை. இதெல்லாம் ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். கிழக்கு கரையில் அமைந்துள்ள நகரம் எது அப்படின்னா அது பாளையங்கோட்டை. இது மேற்கு கரையில் அமைந்திருக்கு. மேற்கு கரையில் அமைஞ்சிருக்கு. பாளையங்கோட்டை அதிக அளவில் டேஸ் இருக்கின்றது, கல்வி நிலையங்கள் இருக்கிறது. ஒருமைப்பன்மை பிழை நீக்குக. குழந்தைகள் டேஸ் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றன. தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றன. வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி இது உவமை அணி. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.